அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ச்யவன ஸ்மிருதியில் உள்ள ஸ்ரீ ராமநாமஸ்துதி. வாருங்கள். ச்ருதி ஸ்ம்ருதி புராணேஷு ராமநாம ஸமீரிதம் தந்நாம கீர்த்தனம் பூயः தாபத்ரய விநாசனம். ச்ருதி ஸ்ம்ருதி புராணேஷு ராமநாம ஸமீரிதம் தந்நாம கீர்த்தனம் பூயः தாபத்ரய விநாசனம். ச்ருதி ஸ்ம்ருதி புராணேஷு ராமநாம ஸமீரிதம் தந்நாம கீர்த்தனம் பூயः தாபத்ரய நிவாரணம். இதன் பொருள், வேதம், ஸ்மிருதி, புராணங்களில் ஸ்ரீ ராமநாமமானது நன்கு உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமாவை அடிக்கடி ஜபிப்பதால் அனைத்து துன்பங்களும் நிவர்த்தியடையும் என்று ச்யவன மகரிஷி கூறியிருக்கிறார். ஆகையால் எல்லா ஜாதி, இன, மொழி வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களும் இந்த ஸ்ரீ ராமநாமத்தை முடிந்த அளவு நித்தியம் ஜெபித்து அனைத்து லாபங்களையும் பெற ராமரை வணங்கி வாழ்த்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.